உங்கள் Rj Media ஐந்து வருட பூர்த்தியை முன்னிட்டு பெருமையுடன் வழங்கும் குரல் மகுடம் அறிவிப்பாளர் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பல நூற்றுக்கணக்கான போட்டியாளர்கள் கலந்து கொண்ட விறுவிறுப்பான போட்டியின் ஐந்தாவது சுற்று தற்போது.
எனது பெயர் கிஷாலினி. எனது ஊர் ஈச்சந்தீவு, மாவட்டம் திருகோணமலை. ஆர்ஜே மீடியாவின் அறிவிப்பாளர் குரல் மகுட போட்டியில் ஐந்தாவது சுற்றிற்கு தகுதி பெற்றுள்ளேன். முதற்கண் நன்றிகள். நீங்கள் நேசித்த அறிவிப்புத்துறை, அதற்கான களத்தை ஏற்படுத்தி தந்த Rj Media. கடுமையான வறுமையில் சின்ன வயதிலிருந்து பல கனவுகளோடு பல புரியாத புதிர்களின் போர்வையாக இருந்த நான் இந்த உலகிற்கு வெளிவர காரணம் Rj Media. அறிவிப்பு துறையில் ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு இடத்தில் சிறியதாக ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கியிருந்த எனக்கு பொக்கிஷமாக கிடைத்த உறவு Rj Media. எனது திறமையை வெளிப்படுத்த எனக்கு கடவுள் தந்த ஒரு அரிய வாய்ப்பு Rj Media. நீ என்னுடன் பயணிப்பதால் என் நாட்கள் இனிமையாக நகர்கிறது. எனது தேடலுக்கு ஒரு மருந்தாய், எனது திறமைக்கு ஒரு விருந்தாய் எனக்குள் நுழைந்த Rj Media. எனது விடாமுயற்சிக்கு ஒரு முன்னேற்ற கருவியாக எனக்கு ஆதரவு தந்து என்னை சரியான முறையில் வழிநடத்தி சென்ற Rj Media. தோல்விகளில் நான் துவண்ட போது என்னை உற்சாகப்படுத்தி உன்னால் முடியும் என்று அன்பை ஊட்டி வளர்த்த உமக்கு நன்றிகள். துயரத்திலும் துவள விடாமல் என்னை சாதனையாக மாற்ற எனக்கு களம் அமைத்த Rj Media. உரையாடத் தவிர்த்த எனக்கு உறவாக கிடைத்தாய் நீ. வாய்ப்புகளை தேடி செல்லும் காலங்களில் சரியான வாய்ப்புகளை உருவாக்க வழிவகுத்தாய் நீ. எனது கருத்துக்கள் உலகம் முழுவதும் பரப்புவதற்கு எனக்கு அருமையான வாய்ப்பளித்த உமக்கு நன்றிகள். முகவரிகள் இல்லாத என் வாழ்க்கையில் முகப்புத்தகமாய் அமைந்த Rj Media. உன்னுடன் பயணிக்க சந்தர்ப்பம் அளித்த உமக்கு முதற்கண் நன்றிகள் தெரிவித்தவளாக, துயரத்திலும் என்னை துவள விடாமல் சாதிக்க துடிக்கும் நிமிடங்களை எனக்கு ஏற்படுத்தி தந்தாய். தேவையான விடயங்களை தேவையான முறையில் வாய்ப்புகளாக மாற்றி தந்தாய். அந்த வாய்ப்புகளை பொக்கிஷமாக நினைத்து தொடர்கிறது என் வாழ்க்கை. எனது திறமைகளை வெளிப்படுத்த எனக்கு வாய்ப்பு அமைத்த களம் Rj Media.
என்னுடைய கருத்துக்களை இந்த உலகம் முழுவதும் பரப்புவதற்கு வாய்ப்பளித்த உமக்கு நன்றிகள். உம்முடன் சேர்ந்து பயணிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கியிருந்த எனக்கு சிறியதாக ஒரு வாய்ப்பு தந்த உமக்கு மிக்க நன்றிகள்.